உடனே வேண்டாம்னு சொல்கிறீங்க. உதயா எங்கே ஆளை காணோம்? பாய் சொன்னேன், அதுக்கப்புறம் வந்த, திரும்ப பாய் சொன்னேன், அதுக்கப்புறம் எஸ் ஆகிட்டேன். இப்போ ஆளை காணோம். நீ அஞ்சு நிமிஷம்தான் இருப்பேன் லைவில், அவ்வளோதான், கட் பண்ண போகிறேன். என்ன என்ன எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க? என்ன அப்படின்னா என்னத்தை சொல்லன்றீங்களா? இல்லை மேரேட் பண்ணிக்கவா? அது உங்கள் விருப்பம். நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. லைவில் யாருமே இல்லையா?
பொண்ணு கிடைக்குமா? பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்தான், என்னன்னு தெரியல. இப்போல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். இப்போதான் வந்து பொண்ணு பிறந்தாலே வந்து கருணை கொலை பண்ணுறாங்களே, அப்புறம் எங்கே போய் பொண்ணு கிடைக்க போகுது? சரி அண்ணா, நான் லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, நீங்களும் போய் தூங்குங்க. Good night. பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு, அடுத்த நாளே ஆயிடுச்சு. சரி, எல்லாருக்கும் பாய். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வாங்க, திரும்ப லைவில் பேசலாம். குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். எனக்கு எல்லாமே மொபைல் தான். அதிகமாக மொபைல் பார்க்காதீங்க, அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணாதீங்க, அது நல்லது இல்லை. நிறைய நியூஸ் பார்க்குறீங்கல்ல. ஓகே பாய். ஓகே அண்ணா, குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம்.